Hi hello viewers, welcome back to our channel. நான் உங்கள் பிகே வந்தாச்சு. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, நேற்று முழுக்க தமிழ்நாட்டை ரொம்ப பரபரப்புக்கும் அதை தாண்டி அதிர்ச்சிக்கும் உள்ளாக்கி இருக்கக்கூடிய விஷயம்தான் திருத்தணியில் வடமாநிலத்தை சார்ந்த ஒரு இளைஞர் தாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, இங்கே வடமாநிலத்தவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வர்றதே வந்துட்டு அங்கே சரியான வேலை வாய்ப்புகள் இல்லை, அதை தாண்டி வந்துட்டு சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லை, குடும்பத்தை வந்துட்டு காப்பாற்றுறதுக்கான எந்த வகையான வழியுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் குடும்பத்தை விட்டுட்டு, கட்டின மனைவியை விட்டுட்டு, பெத்த குழந்தைகளை விட்டுட்டு பார்த்தோம்னா பல தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ், அதாவது பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்ஸ்க்கு இந்த பக்கம் தமிழ்நாட்டுக்கு வராங்க. இங்கே வந்து வந்துட்டு பார்த்தோம்னா அவங்க எதிர்பார்க்கறது ஒன்றும் பெரிய விஷயங்கள்லாம் கிடையாது. நான் வந்துட்டு மூணு வேளையும் சாப்பிட்டா போதும், என்னுடைய குழந்தை இருக்கு இல்லையா, என்னுடைய குழந்தை மூணு வேளை சாப்பிட்டா போதும், நான் இங்கே நாய் மாதிரியோ மாடு மாதிரியோ வேலை செஞ்சால் கூட பரவாயில்ல, ஆனால் என் குழந்தையும் என்னுடைய பேரண்ட்ஸு, என்னுடைய மனைவி இவங்கெல்லாம் அங்கே சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் வந்துட்டு பார்த்தோம்னா ஒவ்வொரு வட மாநிலத்தவரும் இங்கே வராங்க அப்படின்னே சொல்லலாம். இங்கேயும் ஒன்றும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு சும்மாலாம் காசை தூக்கி கொடுத்துறது கிடையாது. அவங்க வாங்குற காசுக்கு மேலே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வேலை அப்படின்றத அவங்க டெஃபினட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் தான் வந்துட்டு பார்த்தோம்னா திருத்தணியில் ஓடுற ரயிலில் வந்துட்டு நாலு பதினேழு வயசு பையங்க, அதாவது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த கஞ்சா போதை, அதை தாண்டி இந்த போதைப் பொருட்கள் அப்படின்றதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணுறது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப கெத்து. கஞ்சா அடிச்சாதான்டா கெத்து, சிகரெட் அடிச்சாதான் கெத்து, நம்மளாம் வந்துட்டு புள்ளிங்கோ அப்படின்ற மாதிரி வந்துட்டு பார்த்தோம்னா அவங்க வந்துட்டு நான் பெரிய ஆளு அப்படின்றத காமிக்கணுன்றதுக்காக ஒரு வடமாநில இளைஞனுடைய வாழ்க்கையை நாசப்படுத்தி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் நடந்துச்சு திருத்தணியில, அதை தாண்டி அந்த பாதிக்கப்பட்ட இளைஞராயி இளைஞர் யாரு, ஏன் அவரை இப்படி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பாதிக்கப்பட்ட அந்த பையன் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மத்திய பிரதேசத்தை சார்ந்த சிராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பையன் தான். என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது திருத்தணி இருக்கு இல்லையா, ஸோ திருத்தணியை நோக்கி போயிட்டு இருந்த ட்ரெயினில் வந்துட்டு ஒரு பதினேழு வயசை சார்ந்த ஒரு நாலு பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பெரிய பெரிய ஆயுதங்களோட ரீல்ஸ் அப்படின்றதெல்லாம் பண்ணுறாங்க. ஒரு ஓரமாக அமைதியாக சிராஜ் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த ட்ரெயினில் டிராவல் அப்படின்றது பண்ணுறாரு. அந்த நாலு பேருமே தொடர்ந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவரை வம்பிழுக்கிற மாதிரியோ அவரை வெட்டுற மாதிரியோ அந்த மாதிரியான ஒரு ஆக்ஷன்ஸ் அப்படின்றத பண்ணிக்கிட்டே வராங்க அந்த வீடியோ முழுக்கவே. ஸோ சிராஜும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு டைம் வரைக்கும் அமைதியாக இருக்கிறது, ஒரு டைமுக்கு மேலே என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஏன் இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாரு. அவர் கேட்டதுதான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இவனுக்கு உச்சக்கட்ட கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஆல்ரெடியே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தருதலைங்க கஞ்சா போதையில் இருக்கு. ஸோ அவங்க பண்றதெல்லாம் வந்துட்டு கரெக்டு அப்படின்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அவரை டிஸ்டர்ப் பண்ற மாதிரியே. போது நிப்பாட்டுங்க, ஏன் இதை தொடர்ந்து பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுனால என்ன பண்றாங்கன்னா அந்த கத்தி இருக்கு இல்லையா, அந்த கத்தியை காட்டியே சிராஜை ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ சிராஜுக்கும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னே தெரியல. சரி ஓகே நம்ம வந்துட்டு மாட்டிக்கிட்டோம், எப்படி தப்பிக்கிறது, ஒருவேளை தப்பிச்சு ஓடுனா துரத்தி வந்து வெட்டிட்டா என்ன பண்றது அப்படின்ற பயத்திலேயே அவனுங்க கூப்பிட்ட இடத்துக்கு போறாரு. அங்க போன இடத்துல ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்துல வச்சு பார்த்தோம்னா நாலு பேரும் சராமாரியா அவரை தாக்குறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் இருக்கு இல்லையா, ஒருத்தர் வந்துட்டு ஒரு சக மனுஷனை வந்துட்டு ரத்தம் சொட்ட சொட்ட பார்த்தோம்னா வெட்டுறானுங்க. வெட்டுறதோட மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னா அது வீடியோவாகவும் எடுத்து அதை இன்ஸ்டாகிராம்லையும் போஸ்ட் போடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த தைரியம் எங்கேருந்து வந்துச்சு? ஒரு வடமாநில இளைஞர் தானே, ஒரு ஹிந்திக்காரனை பிடிச்சி அடிச்சா யார் வந்துட்டு கேட்க போறாங்க? இதே வந்துட்டு தமிழ்நாடுக்குள்ள வெட்டணும் அப்படின்னா அவன் திருப்பி வெட்டிடுவான்ப்பா, இல்லைன்னா அது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம உயிருக்கு சேதாரமா போயிடும். இவன் தான் வந்துட்டு வடக்கன் தானே, ஹிந்திக்காரன் தானே, இவனை நம்ம பிடிச்சி வெட்டினோம்னா யாரு கேட்க போறாங்க அப்படின்ற ஒரு மனப்பான்மையில பார்த்தோம் அப்படின்னா அவரை வெட்டுறாங்க. இதுல இன்னும் கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவரை ஒருத்தர் வெட்டிக்கிட்டே இருக்கான். வெட்டிக்கிட்டே வந்துட்டு அவர் வழியில துடிக்கும் போதும் ஏய் கத்தாத கத்தாத அப்படின்னு சொல்றதோட மட்டும் இல்லாம அங்கிருந்து இன்னொருத்த வரான், டேய் நான் ஒரே ஒரு வெட்டு வெட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறது நம்மள மாதிரியே ஒரு சக மனுஷன், அங்க இருக்கிறது நம்மள மாதிரியே ஒரு உயிர் அப்படின்ற எந்த விதமான எண்ணமும் இல்லாம பார்த்தோம்னா மாறி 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 அந்த சிராஜை வெட்டுறாங்க. ஸோ இது வந்துட்டு பார்த்தோம்னா இது வீடியோவை எடுக்கிறதோட மட்டும் இல்லாமல் வீடியோவை முடிக்கும் போது அப்படியே என்னமோ பெருசாக சாதிச்சு பிடுங்கி கிழிச்சிட்ட மாதிரி வந்துட்டு அந்த வெற்றிக்குறி வேற காட்டி முடிக்கிறாங்க. அது காட்டி முடிச்சு அது இன்ஸ்டாகிராம்ல தைரியமாக அப்லோடும் பண்ணுறாங்க. ஸோ இது மனநிலை எப்படி காட்டுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நாங்கள் பெரிய ஆளு, நாங்கள் வந்துட்டு கொலை கூட பண்ணி இன்ஸ்டாகிராமில் போடுவோம், எங்களை யாரும் கேட்க முடியாது அப்படின்ற மாதிரி அந்த இன்ஸ்டாகிராமில் போடுறாங்க. அப்படி அந்த இடத்துல பாதிக்கப்பட்டு ரத்த வெள்ளத்தில் கிடந்த சிராஜை பார்த்தோம் அப்படின்னா அந்த பகுதியில் இருந்த மக்கள்லாம் பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட அந்த அரிவா வெட்டோட ஒன்றரை மணி நேரம் உயிருக்கு அதே இடத்துல போராடி இருக்காரு. ஒன்றரை மணி நேரம் கழிச்சு தான் பார்த்தோம்னா போலீஸ்க்கு தகவல் அப்படின்றது தரப்படுது. போலீஸ் சைட்லேருந்து வந்துட்டு அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. மேல் சிகிச்சைக்காக வேற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போங்கன்னு சொல்லும் போது அங்கே போயிட்டு உடம்பு முழுக்க ரத்த காயங்கள், வெட்டு காயங்களோட ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்படுறாரு. மற்ற பக்கம் இந்த பதினாலு பேர், இந்த பதினாலு சாரி பதினேழு வயசு இருக்கக்கூடிய அந்த நாலு பேர் இருக்காங்க இல்லையா, அந்த நாலு பேரையும் பிடிச்சா அப்பதான் ஒருத்தர் வந்துட்டு ஸ்கூலை காரணம் காட்டி பெயில் அப்படின்றத வாங்கிட்டு போறான். அதாவது அவருடைய படிப்பு பாதிக்கப்பட்டுரும் அப்படின்றதுனால வந்துட்டு ஜாமீன்ல வெளியில போறான். மற்ற மூணு பேரும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சிறுவர் சீர்திருத்த பள்ளியில அடைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பாதிக்கப்பட்ட சிராஜ் வந்துட்டு பார்த்தோம்னா கையெடுத்து கும்பிட்டு ஏன்னா இங்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்கவே வேணாம், போதும் உங்கள் தமிழ் தமிழ்நாடு, இனிமேல் வந்துட்டு நான் இங்கே இருக்கவே மாட்டேன், நான் வந்துட்டு என் ஸ்டேட்டுக்கே போய்க்கிறேன், அங்கே கஷ்டம் சாப்பிடக்கூட வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன், அதனால வந்துட்டு நான் அங்கேயே போய்க்கிறேன், தயவு செஞ்சு எனக்கு ட்ரீட்மெண்ட் கூட இந்த மண்ணில் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு அழுகக்கூடிய செய்திகள் அப்படின்றதும் வெளியாகுது. இதை படிக்கக்கூடிய கேட்கக்கூடிய எல்லாருக்குமே பார்த்தோம் அப்படின்னா மனசுல அப்படி ஒரு பாரம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இடத்துல அவன் வந்துட்டு வட மாநில தொழிலாளனா இருக்கான், வேற ஸ்டேட்டை சார்ந்தவனா இருக்கான், யாரா வேணாலும் இருந்துட்டு போதும். ஆனா இந்த இடத்துல நம்ம எல்லாருமே வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒரு தப்பு நடக்குது, நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு ஒருத்தர் பாதிக்கப்படுறாரு அப்படின்னா தயவு செஞ்சு வாயை திறந்து கேளுங்க, தயவு செஞ்சு வாயை திறந்து பேசுங்க. யாருக்கோ தானே நடக்குது, யாருக்கோ தானே நடக்குது, நம்ம போய் கேட்டு நமக்கு ஏதாவது ஆயிட்டா என்ன பண்றது, நம்ம போய் கேட்டு நம்ம உயிர் போயிட்டா என்ன பண்றது, அங்க எவனோ செத்துட்டு போறான் அப்படின்னு சொல்லி இருந்தீங்கன்னா நாளைக்கு இதே விஷயம் உங்களுக்கோ இல்லை உங்க குடும்பத்துல ஒருத்தருக்கோ நடக்கும். அப்பையும் சுத்தி இருக்கிறவங்க யாருக்கோ தானே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. எந்த ஒரு விஷயமுமே நமக்கோ நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கோ நடக்கும்போது தான் அவருடைய வலி தெரியும். ஸோ இந்த நேரத்துல ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே சிராஜ் கிட்ட சாரி கேட்க வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கஞ்சா அடிக்கிறதோ சிகரெட் அடிக்கிறதோ தண்ணி அடிக்கிறதோ அது வந்துட்டு ஒன்றும் பெருமை கிடையாது, அது ஒன்றும் பெரிய எப்படி சொல்றது பெரிய அச்சீவ்மெண்ட் கிடையாது. அப்படி நீ குடிச்சு நாசமாக போற, வழங்காம போற, உருப்படாம போறனா தயவு செஞ்சு போய்க்கோ. ஆனால் அமைதியாக இருக்கிறவனை போயிட்டு துன்பப்படுத்தி அவன் உயிருக்கு வந்துட்டு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிற மாதிரியான வேலைகள் அப்படின்றத பண்ணாதீங்க அப்படின்றதான் இந்த வீடியோ மூலிமா நான் கேட்டுக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க, இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் போட்டு மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கலாம். டாடா, பை பை.